மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்திகர விஷ்ணுமாயனுடைய ஆசி இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி, மிருகசிரீஷம் 1, 2 அனைவருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். Maayan Mayam தொடர்ந்து இந்த மாயன் மயனை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. 2025ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான ஆண்டாகத்தான் என் மனம் சொல்கின்றது. இந்த ஆண்டு முழுவதுமே செவ்வாயினுடைய ஆண்டு. காரணம், எண்கணித பிரகாரம் பார்த்தா 9ஆம் நம்பருக்குரிய ஆண்டாகத்தான் இது பிறக்கின்றது. 9க்குரியவன் செவ்வாய். செவ்வாயை பொறுத்தவரை அதிகாரமிக்க எத்தனையோ துறைகளுக்கெல்லாம் இவன் தலைவர். அதே நேரம் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் முதல் ஒரு 4 மாத காலமாக வக்ரகதியில் இருக்கின்றார். குரு பகவானும் வக்ரகதியில் தான் இருக்கின்றார்கள். இந்த 4 மாதம் வருகின்ற காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமையும். அந்த வகையில பார்க்கும்போது ரிஷபத்துல குரு பகவான் வக்ரத்தில் இருக்கின்றார், கடகத்துல செவ்வாய் வக்ரகதியில் இருக்கின்றார், கன்னியில கேது பகவானும், தனுசுவில சூரியன் புதனும், கும்பத்திலே சனியும், களத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும், மீனத்தில ராகுவும் இருக்கின்றார்கள். இந்த ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி நான் தனியாக பேசி வந்தாலும் கூட பேச போகிறேன். அதே நேரம் இந்த 2025ஆம் ஆண்டை பொறுத்தவரை ரிஷபராசிக்கு காரணம், அந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகிறார் 29/3/2025. ராகுவை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு பயிற்சி ஆகிறார் 18/5/2025. கேது பகவானை பொறுத்த வரைக்கும் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு பயிற்சி ஆகின்றார். இப்படி கிரகங்கள் பயிற்சியானாலும் கூட என்னை பொறுத்தவரை 2025 ஆண்டு பொது பலனா பார்த்தேன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரை தடைபட்டு போன தடையான எல்லா நிகழ்வும் நடக்குமானா கண்டிப்பா நடக்கும் என்பதைத்தான் சோழி பிரசனம் சொல்ல போகின்றது. ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரி, 2025ஆம் ஆண்டு, இந்த ஆண்டை பொறுத்தவரைக்கும் ரிஷபராசிக்கு ஒரு அற்புதமான ஆண்டாகத்தான் சோழி பிரசன்னம் சொல்கின்றது. கிரகநிலைகளை பொறுத்து நான் சொல்லவில்லை. பொதுவாக சோழி பிரசன்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை கணித்து பார்க்கும் பொழுது 2 கிரக ஒரு முதல் ஒரு 4 மாத காலம், இந்த 4 மாதத்தை மட்டும் கவனமாக சற்று எச்சரிக்கையாக சற்று பொறுமையாக நீங்க கடந்து விட்டாலே போதும். இந்த ஆண்டு முழுவதுமே நன்மைகள் தரக்கூடிய ஒரு ஆண்டாக, நிம்மதி தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமையும். அந்த வகையில பார்க்கும்போது குடும்பத்துல வீட்டுல சுபகாரியங்களை எத்தனையோ தடைகள், பொருளாதார நெருக்கடிகள், மனக்கசப்புகள் இருந்தாலும் அத்தனையும் விலகி சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாகத்தான் இந்த 2025ஆம் ஆண்டு ரிஷபராசிக்கு அமைகின்றது. அதே நேரத்தில் தொழிலை பொறுத்த வரைக்கும் நிதானமா படிப்படியா முன்னேறுகின்ற ஒரு வாய்ப்பு, நிலையில்லாத இருந்த ஒரு வாழ்வுல நிலையான நிம்மதியான ஒரு தொழில் அமைவதற்கும், கூட்டு தொழில் செய்தாலும் சரி, இல்லை தனித்தாக ஒரு தொழில் செய்தாலும் சரி, அந்த தொழிலில் இருந்து வந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறைவதையெல்லாம் இந்த 2025ஆம் ஆண்டுல பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் அரசாங்கத்துல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. நான் சொன்னேன் அல்லவா, இந்த புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் வக்ரகதியில் இருக்கார். செவ்வாயும் குருவும் வக்ரத்தில் இருந்தாலும் கூட சில சூழ்நிலைகளை நன்மைகளை தரக்கூடியவர்கள். அந்த வகையில ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஆண்டு தான். அரசு துறையில் ஒரு ஆதாயம் பெறுவதற்கோ, அரசு துறையில ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணினாலோ ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமையும். அதே நேரத்துல புரிந்து கொள்வதில் சில குறைபாடுகள், அது கணவன் மனைவி உறவா இருந்தாலும் சரி, பெற்றோர் உறவா இருந்தாலும் சரி, முதலாளி தொழிலாளி உறவாக இருந்தாலும், எந்த உறவாக இருந்தாலும் சரி, அந்த வகையில பார்க்கறது புரிந்து கொள்வதில் கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க, பொறுமையாக இருங்கள் முதல் 4 மாதங்களுக்கு. அதே நேரத்துல ஒரு அற்புதம் என்று சொல்வேன். காரணம், 2025ஆம் ஆண்டை பொறுத்தவரை புத்தாண்டு பூராட நட்சத்திரத்துல பிறக்குதுங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பூராட நட்சத்திரம் சுக்கிரனின் சாரத்தில் இருப்பதனால களத்திரகாரகன் சுக்கிரன். இந்த ஆண்டை நான் இதைத்தான் சொல்ல போகிறேன். களத்திரகாரனுடைய சாரத்தில் பிறப்பதனால குடும்பத்துல நிலவி வந்த குழப்பங்கள் எல்லாம் படிப்படியாக குறையும். ஒருவரும் ஒருவர் புரிந்து கொள்ளாமல் மனதில் இருந்து வந்த கசப்புகள் எல்லாம் படிப்படியாக மாறும். குடும்பத்துல நிம்மதி இருக்கும். சிலருக்கெல்லாம் குடும்ப வாழ்வையெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அந்த நிலை மாறி குடும்பத்துல ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை அமையும். சகோதர சகோதரி மத்தியில் இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் படிப்படியாக குறைவது ஒரு அருமையான சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பத்தை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அமைத்து தருவார். யாருக்கும் கொஞ்சம் ஜாமீன் போடுவதோ, சிலருக்காக நீங்களே வலுக்கட்டாயமாக சென்று உதவி செய்வதோ இந்த காலகட்டத்தில் குறைத்துக் கொள்வது சிறப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் களத்திரக்கார சுக்கிரன் நற்பலனை வழங்குவதில் தயக்கமே இல்லாமல் உதவி செய்வார். பணவரவுகளை பொறுத்தவரைக்கும் சிறப்பாக இருக்கும். உங்கள் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் இந்த 2025ஆம் ஆண்டு ரிஷபராசிக்கு அமைகின்றது. தடைப்பட்ட காரியங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்புகளும், உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு புதிய வாய்ப்புகள் கிடைப்பதற்கான அதோடு மன மகிழ்ச்சியும் ஒரு நிம்மதியும் தரக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டாகத்தான் அமைகின்றது. குறிப்பா சொல்ல போனா களத்திரகாரகன் சுக்கிரன் சாதகமாக பயணம் செய்வதனால் சுப செய்திகள் அடுத்தடுத்து தொடர்ந்து கேட்பீர்கள். நல்லது கெட்டதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் இந்த காலகட்டத்தில் அமையும். ஜென்மகுரு இருப்பதனால குடும்ப காலத்துல சுபகாரியங்கள் நடப்பதற்கான சூழ்நிலை குருவே அமைத்து தருவார். என்னை பொறுத்தவரை வருமானம் உயர்வதற்கான ஒரு சூழ்நிலை. குறிப்பா சிலர் எல்லாம் சாதிக்கணும், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில போன தடவை வருடத்துல விட்டு போன நிகழ்வுகளையெல்லாம் இது ஒரு சாதனையாக எடுத்து செய்யக்கூட ஒரு சாதனை மிக்க ஆண்டாகத்தான் ரிஷபராசிக்கு அமையும். எதையும் நாம் தைரியமாக செய்யக்கூடிய ஒரு மனோநிலை இந்த காலத்தில் ஏற்படும். குறிப்பா சொல்லப்போனால் வருமானம் உயரும், இடம் வீடு கட்டுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அந்த வீடு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில குருவிக்கு கூட கூடும். அந்த வகையில தனக்கென்று ஒரு அடி மண் கூட இல்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல இடம் அமைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். குறிப்பா சொல்ல போனா நல்ல தகவல்கள் எல்லாம் கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை 2026ஆம் ஆண்டுல அடைக்கு. குறிப்பா நல்ல சந்தர்ப்பங்கள் கைகூடுகின்ற ஒரு நேரமும் 2025ஆம் ஆண்டு. குறிப்பா சொல்ல போனா என்னை பொறுத்தவரை ரிஷபராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு தொட்டது துலங்கும் ஆண்டாக, தொழிலில் வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆண்டாக, நல்லது கெட்டது புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமைகிறது. குறிப்பா இந்த ஆண்டை பொறுத்தவரை நான் சொன்னேன் அல்லவா, செவ்வாய்க்குரிய ஆண்டாக அமைந்திருப்பதனால இந்த ஆண்டில் ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க, நமக்கெல்லாம் மனோபலம் இருந்தாலும் கூட உடல் பலம் இருந்தாலும் கூட இந்த ரெண்டு பலமும் சில நேரங்களில் நம்மை விட்டு நகர்ந்து விடும், கடுமையான பாதிப்புகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தெய்வ பலம் தேவை. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஆண்டு செவ்வாய்க்கிழமை. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டுல ஒவ்வொரு ஆண்டு முழுவதுமே வருகின்ற செவ்வாய்க்கிழமையில நீங்க காலபைரவருக்கு அந்த காலகட்டத்துல வழிபாடு செய்வது சிறப்பு. குறிப்பா சொல்ல போனா இந்த ஆண்டு முழுவதுமே இரண்டு கிரகங்கள் உக்ர தேவதைகள் என்று சொல்லக்கூடிய வீரபத்ரரும் காலபைரவரும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முடிந்தால் இந்த ஆண்டு முழுவதும் வருகின்ற செவ்வாய்க்கிழமையில அவர் சென்று வழிபாடு செய்யலாம். அவ்வாறு முடியலன்னா இந்த தை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல காலபைரவருக்கு நீங்கள் வழிபாடு செய்யலாம். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல பூமிக்கு கீழே காலசக்கர பைரவர் இருக்கின்றார். ஒரு முறை சென்று இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பைரவரை வழிபடுவது ரிஷபராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு நிலையை அமர்த்தி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.